கிடையாதுன்னு தேட்டர் கொடுக்கறது கிடையாது. இப்போ நீங்க வர டைம்லயே பத்து படம் பதினோரு படம் மேல வருது. ஸோ உங்க தேட்டர்ல உங்களுக்கு எப்படி இடம் கொடுப்பாங்க? இதை ஏன் ஒழுங்குமுறைப்படுத்த மாட்டாங்க? அதை ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க? இப்போ இவ்வளவு நேரம் கேட்குறீங்கல்ல, எங்களுக்கு எங்க படம் நல்லா பண்ணிருக்கோம்னு. இப்போ உங்க பத்து படம் வந்ததுன்னா உங்களுக்கு எந்த ஷோ கொடுப்பாங்க?
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். பிரதர் கேட்ட கேள்வி வந்து எனக்கு படம் போடும்போதே அந்த அந்த கொஸ்டினுக்கு எனக்கு வந்து ஒரு உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி பதினோரு படங்கள் வருது, இதை ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கு இங்கே ஒரு விதிமுறைகள் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த கேள்வியை கேட்டதுக்கு முதல்ல நன்றி பிரதர். ஏன்னா இங்கே யாரும் அதை பற்றி ஞாபகப்படுத்தவே மாட்டேங்கிறாங்க. ஞாபக மறதி மாதிரி நடிக்கிறாங்க தயாரிப்பாளர் சங்கத்தில். தயாரிப்பாளர் சங்கத்தில் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க பிற மாநிலங்கள்ல என்ன நடக்குதுங்கிறத மனசுல வச்சு வாரத்துக்கு பதினோரு ப்ரொடியூசர் வந்து படம் ரிலீஸ் பண்றாங்கிறது முக்கியம் இல்ல, பதினோரு ப்ரொடியூசர் தற்கொலை பண்ணிட்டு ரோட்டுக்கு வர வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிருக்காங்கிறத தயாரிப்பாளர் சங்கமும் தயாரிப்பாளர்களும் மனசுல வச்சுக்கணும். ஒரு வாரத்துக்கு எத்தனை படம் அதிகபட்சம் வரலாம், அந்த படங்களுக்கு உரிய தேட்டர் ஒதுக்கி கொடுக்கறதுல இருந்து ஒரு ஒழுங்கு குழு அமைச்சு அதை சரியா தயாரிப்பாளர்களும் தயாரிப்பாளர் சங்கமும் அதை முன்னின்று நடத்தலை அப்படின்னா வாரம் வாரம் மட்டும் இல்ல வருஷத்துக்கு இருநூத்தி ஐம்பது ப்ரொடியூசர் வந்து நடுத்தருல வர்றாங்கிறது வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது தயாரிப்பாளர் சங்கம் இப்போ இந்த வாரம் பதினோரு படம், இந்த பதினோரு படத்துல சில பேர் இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்றாங்க, பதவியில இருக்கிறத பயன்படுத்தி இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்றாங்க. அவங்க பேரை என்னால பகிரங்கமா சொல்ல முடியும். அதை நிறுத்திக்கங்க. நிறுத்திக்கிட்டு எல்லா படங்களுக்கும் சம உரிமை கொடுங்க. எல்லா படைப்புகளுமே போற்றப்படக்கூடிய படைப்புகள் தான். எல்லா தயாரிப்பாளர்களும் எல்லா இயக்குநர்களும் இந்த படம் ஜெயிக்கும், இந்த படம் ஏதாவது ஒரு விதத்துல எங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும் நம்பி தான் படம் எடுக்கிறாங்க, நம்பி தான் முதலீடு செய்யறாங்க. அந்த முழு முதலீடை காப்பாத்தி கொடுக்க வேண்டிய முழு பொறுப்பு தயாரிப்பாளர் சங்க நிர்வாகத்துக்கு இருக்கு. நிறைய சங்கங்கள் பிரிஞ்சிருக்கு. இந்த நிறைய சங்கங்கள் ஒன்று கூடி ஒரே சங்கமா முன்னின்று தயாரிப்பாளர்களுடைய பிரச்சனையை தீர்த்து சகோதரர் கேட்ட கேள்விக்கு நீங்க முறையான கூடிய சீக்கிரம் முறையான ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பீங்க அப்படிங்கிற கோரிக்கையை இந்த இடத்துல வச்சுக்கிறேன்.
சார், யார் இன்ஃபுளுன்ஸ் சொன்னீங்களா? யார் சார் அது? சங்கமா தனிப்பட்ட ஆளா?
பதவியில இருக்கிறவங்கன்றாங்க, பேரை சொல்ல மாட்டேங்கிறாங்க சார்.
சார், நீங்க எந்த சங்கம் சார்?
நேற்று தயாரிப்ப தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்
நீங்க எந்த சங்கம் சார்? மெயினான சங்கத்துல இருக்கீங்க. ஏன்னா நீங்க நீங்களே குரல் கொடுத்து, ஏன்னா நீங்க கேட்டீங்கன்னா நீங்க ரொம்ப நாளா இருக்கிறீங்க போல இருக்கு.
சார். தயாரிப்பாளர் சங்கத்துல நாங்க என்னுடைய தலைமையிலும் என்னுடைய நண்பர்கள் தலைமையிலும் ஒரு அணி தேர்தலில் சந்திக்கிறோம். பல பிரச்சனைகளை முன் வைக்கிறோம். அந்த பிரச்சனைகள் வந்து இன்ன வரையும் தீர்க்கப்படாமல் இருந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த காலகட்டங்களில் அதுக்கான சூழ்நிலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். தயாரிப்பாளர் சங்கம் நிர்வாகத்துக்கிட்ட தாழ்மையோட ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம். இங்க இந்த வாரத்துக்கு ஒரு பதினோரு படங்கிறது வந்து ஒரு ஒரு நாகரிகமான ஒரு ஒரு நல்ல சினிமா துறைக்கு அது ஆரோக்கியம் கிடையாது.
ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஒரு நாலு படம் இல்லை ஒரு மூணு படம் அப்படின்னு வரும்போது தான் அவங்களுக்கான திரையரங்குகள் ஒதுக்குறதுல இருந்து எல்லா எல்லாத்துலேயும் இருக்கும். போஸ்ட் ஓட்டுறாங்க ஒரு நாள்
Sir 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 okay sir. பெரிய படங்கள் வரும்போது மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு படம் ரெண்டு படம் தான் வருது. நீங்க கூட பாத்தீங்கன்னா அஜித் படம் ஒன்று வந்தது அன்னைக்கு, அதே அந்த படம் மட்டும் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அவங்க அந்த நேரத்துல ஏதாவது இன்ஃபுளுன்ஸ் யூஸ் பண்றாங்களா?
இல்லை சார், இப்போ பெரிய படங்கள் வரும்போது அவங்க வர்றாங்க. வரும்போது நீங்க யாரு வேணாலும் வரலாம், ஆனால் தேட்டர் கிடைக்காது உங்களுக்கு. நீங்க தேட்டரில் பேப்பர் விளம்பரம் கொடுக்கலாம், போஸ்ட் ஓட்டலாம், ஃப்ளெக்ஸ் அடிக்கலாம், விளம்பரங்கள் கொடுக்கலாம், டிஜிட்டல் ப்ரொமோஷன் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு டேட் தேட்டர் கிடைக்காது.
யார் உங்களை இருட்டடிப்பு பண்றா?
தேட்டருக்காரவங்க தேட்டர் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? இருட்டடிப்பு பண்றவங்க யாருன்னு நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. தேட்டருக்காரங்க வந்து எங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு நாங்கள் போடுறோம், அவ்வளவுதான்.
Sir
sir director sir re ரிலீஸ்னு வேற கொடுமை பண்றாங்களே.
அது ரொம்ப தாங்க முடியாத கொடுமை சார்.
இந்த பதினோரு படம் இல்லாம அது ஒரு ரெண்டு மூணு படம் ஆ டிவிலையும் பத்து ட்ரிப்பு காமிச்சிடுறாங்க.
யூடியூப்ல அந்த படம் இருக்கு, யூடியூப்ல அந்த படம் இருக்கு, திரும்ப அதை கொண்டாந்து அதுல ஒரு நூறு ஸ்கிரீன் இரநூறு ஸ்கிரீன் வந்து இது பண்றாங்க.
அண்ணா, படம் படம் சம்பந்தமா போட்டு படம் சம்பந்தமா போட்டு படத்தை இது போயிட்டு வந்துடுறோம், படம் போடுறோம் கொஞ்சம் பாரு
போற்றக்கூடிய விஷயம் தான். ரீ ரிலீஸ்ங்கிறது வந்து நல்ல படைப்புகளை நல்ல படைப்புகளை திரும்ப திரும்ப மக்கள் பார்த்து கொண்டாடணும், அதெல்லாம் நான் மாற்று கருத்து இல்லை. ஆனா அதுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்கு. எல்லா காலகட்டத்திலையும் எல்லா நேரத்திலையும் கொண்டாந்து இது பண்ணிடக்கூடாது. முன்னாடி வந்து தயாரிப்பாளர்கள் சங்கத்துல வந்து ஒரு ஒழுங்கு விதமா இருந்துச்சு. ஒரு பெரிய படங்கள் வந்து திருவிழா ஃபெஸ்டிவல் டைம், திருவிழாங்கிற டைம்ல வரணும், சின்ன படங்கள்லாம் மற்ற டைம் ஒதுங்கி பெரிய படங்கள் வழி விடணுன்ற மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கமிட்டி போட்டிருந்தாங்க, வாரத்துக்கு மூணுல இருந்து நாலு படம் நீங்க முன்னாடியே பதிவு பண்ணணும், திடீர்னு நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டு வரக்கூடாது. இந்த வாரத்துல நாலு நாள்ல ரெண்டு படம் திடீர்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க சார். அப்போ ஒரு மாசமா டேட் அனௌன்ஸ் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு என்ன இருக்கு?
சார், படத்துக்கு போகின்னு டைட்டில் வச்சிருக்காங்க, அது என்ன காரணம்?
போகிங்கிறது வந்து நீங்க போகி பண்டிகை கொண்டாடுறீங்களா, பழையதை கழித்து புதிய வாழ்க்கையை தொடங்குன்ற, தீமையை அழிச்சு நல்ல வாழ்க்கையை தொடங்குன்றது.
நீங்க முடிக்கும் போது திருப்பி தீமையை தானே தொடங்கும் போது தொடரும் போட்டு
நான் முடியவே இல்லையே, படம் முடியவே இல்லையே.
சார் சார் சீனியரான sir senior Velaramamoorthy sir promotion
செகண்ட் பார்ட்டுக்கு லீடா? second part
அது உங்களுடைய மக்களுடைய சப்போர்ட், உங்களுடைய சப்போர்ட் வந்து
வந்திருக்காங்க. ரைட்டு சார், அவ்வளோ பெரிய சீனியர் எழுத்தாளர் வெலாராமன் சார் ப்ரமோஷன் வந்திருக்காங்க. இந்த லப்பர் பந்து சுவாசிகள்லாம் படத்தை பற்றி எதுவும் பேசினாங்களா?
இல்ல படப்பிடிப்புல இருக்கதா இல்ல படப்பிடிப்புல இருக்கு
ஏதாவது வந்தாங்களா? வந்தால் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். சொல்லுங்க.
சார் அவங்கள தமிழ் சினிமாவுக்கு கண்டுபிடிச்சதே நீங்க மாதிரி தெரியுது. இந்த படத்துல தான் அறிவு
வை வைகை வைகை ஆ
இல்ல இல்ல அவங்க நிறைய படம் பண்ணிருக்காங்க.
நமக்கு லப்பர் பந்துல தான் தெரிஞ்சாங்க.
சார், ஏதாவது பேசினாங்களா படம் ரிலீஸ்
அப்புறம் இந்த படம் அதுக்கு முன்னாடி
இல்ல ஷூட்டிங்ல இருக்கேன்னு சொன்னாங்க.
பண்ணி?
அவங்க முன்னாடியே தேதி ஒதுக்கிட்டேன்னு சொன்னாங்க.
டேரக்டர் சார் முதல்ல வாழ்த்துக்கள். ஏன்னா இப்ப இருக்க டேரக்டருங்க ஏதாவது தெரிஞ்ச முகமா தேட்டருக்கு போனாதான் ஆடியன்ஸ் வருவாங்கன்றீங்க. ஆனா ஒரு டைரக்டர் தெரியாத முகத்தை வச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அதை எப்படி நீங்க ஒரு டைரக்டர்னா நான் உருவாக்குனாதான் ஹீரோன்றது உங்களுக்கு முடிவு பண்ணிட்டு வந்தீங்களா, இல்ல புது ஹீரோக்கள் நிறைய பேர் போட்டா நம்ம பணம் வரும்ன்றது முடிவு பண்ணிருக்கலாங்க?
சத்தியமா அது கிடையாது. இது என்ன நீங்க படம் பார்த்துட்டீங்க, அதனால உங்ககிட்ட சொல்றேன். ஒரு ஏழாயிரம் அடி ஹைட்ல ஒரு நட்சத்திர ஹோட்டல் கிடையாது, ஏன் ஹோட்டலே கிடையாது, சைக்கிள் கூட போகாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் நான் என் தலை சுமையா எல்லா பொருளையும் ஏறி இதை ஏறி போனா தான் அந்த இடத்தையே ரீச் பண்ண முடியும்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல படப்பிடிப்பு நடத்தணும்ன்றது. அந்த இடத்துல போய் டெய்லி படப்பிடிப்பு நடத்திட்டு வர முடியாது. அப்போ கிட்ட கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் டெய்லி மேலே ஏறி திரும்ப இறங்குறப்ப இருட்டிரும். அப்போ பத்தொன்பது நாள் வந்து அந்த ஆறாயிரம் அடி உயரத்துல இருக்க மலையில தான் தங்கணும். அந்த மலைவாழ் மக்களுடைய வீடுகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க படத்துல. ஒரு ஒரு மலை உச்சியில வந்து ஒரு ஒரு நூறு நூத்தொன்பது வீடு இருக்கும். அந்த வீடுங்கள்ல தான் எல்லாருமே நாங்க தங்கணும். ஒரு ஒரு வீட்டுல லைட்மேன் தங்குவாரு, ஒரு வீட்டுல நான் நானும் இன்னும் என்னோட உதவியாளர்களும் தங்குவோம், இன்னொரு வீட்டுல சுவாசிகா மாதிரி ஆர்டிஸ்ட் அவங்க தங்குவாங்க, சைல்டு ஆர்டிஸ்ட் தங்குவாங்க. ஒரு ஒரு இடம் தங்குற இடத்துக்கும் இன்னொரு இடத்துக்கும் பாத்தீங்கன்னா ஐநூறு அடி ஹைட் இருக்கும், இல்ல ஒரு ரெண்டு ஒரு கிலோமீட்டர் பள்ளத்தாக்கா இருக்கும்.
குரங்கு
மிருகங்கள் நடமாடக்கூடிய அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய மிக கொடுமையான ஒரு கொடூரமான ஒரு காட்டு பகுதி அது, மலை உச்சியான ஒரு பகுதி. அஞ்சு மணிக்கு மேல நீங்க வெளியில வந்து ஆளை அடிச்சிரும். ஸோ இதுல வந்து நான் பெரிய ஹீரோ கொண்டு போய் அங்க எங்க கேரவான் கொடுக்கறது, அங்க எங்க த்ரீ ஸ்டார் ஹோட்டல் கொடுக்கறது. அப்போ இந்த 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 கதையை நம்ம முழுமையா அப்படியே படமாக்கணும்னா இதுக்கு தேர்வு செஞ்சு நடிகர் நடிகைகள்லாம் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு உரிய பயிற்சியை கொடுத்து அந்த இடத்துல அவங்க போய் பத்தொன்பது நாள் தங்குறதுக்கு அவங்களோட அவங்களோட உடல் ஒத்துழைக்கிறதுக்கு மருத்துவ மருத்துவ பரிசோதனை எல்லாம் பண்ணி தான் அந்த இடத்துல முழுமையா போய் படப்பிடிப்பு பத்தொன்பது நாள் நடத்திட்டு நாங்க திரும்பணும். அந்த இன்பிட்வீன்ல வந்து அந்த உயரத்துல வந்து அந்த கலகல கத்திரிப்பு சாங் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அவங்க அண்ணன் வந்து பரிச்சைக்கு படிக்க சொல்லி விரட்டுவான். அந்த பொண்ணு ஓடிக்கிட்டு இருக்கும்போது ஒரே நேரத்துல மூணு பொண்ணுங்க மயக்க போட்டு விழுந்துச்சு, இன்க்ளூடிங் சுவாசிகாவும். அப்போ இந்த கதையோடைய மைய கருத்து என்னன்னா, இந்த உயிருக்கு இந்த வாழ்ற மலைவாழ் மக்களுக்கு ஒரு முந்நூறு பேருக்கு மருத்துவ உதவி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஒண்ணு மலையேறி தூக்கி தலை சுமையாவோ இல்ல கட்டில போட்டு தூக்கி கொண்டு போய் தொட்டில் கட்டி தூக்கி கொண்டு போய் அறுபது கிலோமீட்டர் மூணாறு மலையேறி போகணும், இல்ல மலையை விட்டு இறங்கி நடந்து போடி வரணும். இந்த நடுவு உச்சி எந்த ஒரு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு மாட்டிக்கிச்சு. இந்த மூணு பொம்பளை பிள்ளைங்களை எப்படி நான் காப்பாத்துவோங்கிற பதட்டம் வந்தோன்னா அங்க டாக்டர் இருந்தனால அவங்களுக்கான உரிய மருத்துவ இதெல்லாம் கொடுத்து ரிகவர் பண்ணோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒரு பெரிய ஹீரோக்களை கூட்டிட்டு போய் அவங்கள கஷ்டப்படுத்து அந்த கஷ்டத்தை அவங்க ஏத்துப்பாங்களாங்கிறது முதல்ல கேள்விக்குறி. ஸோ இந்த மாதிரி நடைமுறை சிக்கல், இந்த இந்த படத்தை படப்பிடிப்பு படமா கொண்டு வந்து உங்க முன்னாடி காட்டுறதுக்கு நிறைய நடைமுறை சிக்கல்கள்லாம் இருந்ததுனாலதான் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் வந்து தேர்வு செய்ய வேண்டிய சூழ்நிலை.
சார் ஃபர்ஸ்ட் பார்ட்டு ஸ்நேகன் வந்திருக்காரு. அந்த ஸ்நேகன் எழுதுறதுனால அவர் கூப்பிட்டீங்களா, இல்ல அவர் கொஞ்சம் வித்தியாசமா ஸ்டைலிஷா காமிச்சிருக்கீங்க, ஸ்நேகன் மாதிரி இல்லாத மாதிரி மலேசியான்றதுனால அவர் வந்துட்டாரா?
இல்ல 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 அவர் வந்து அந்த டைம் இல்ல இல்ல அப்படி கிடையாது. எனக்கு அவரு நல்ல நண்பர், நல்ல நண்பர் அவங்க. வேற யாரோ ஒருத்தர் பண்றதை விட அவர் பண்ணா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ். ஒரு கவிஞரா இருக்காரு, அவர் ஒரு படம் ஹீரோவா நடிச்சிருக்காரு, ரெண்டு படம் ஹீரோவா நடிச்சிருக்காரு. ஸோ பண்ணா நமக்கு சப்போர்ட்டா இருக்குமே அப்படிங்கிறது தான்.
வேலராமன் சார், இப்ப நீங்க ஒரு எழுத்தாளர், நீங்க ஒரு எழுத்தாளர் சார்,
கன்னியாகுமரியில இருந்து கன்னியாகுமரியில இருந்து
ஏன் ஒருத்தங்க
எழுத்தாளர் பிளஸ் வந்து எல்லாத்தையும் வந்து வெளிப்படையா பேசுவீங்க. இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா என்னதான் வளர்ச்சி அடைஞ்சாலும் ஆவண கொலைகள் வந்து ஈஸியா நடக்குது, சரிங்களா? அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தா சொல்லுங்க.
ஏ ஆணவ கொலைகள், ஆணவ கொலை, ஆவண
இல்ல இல்ல அது இல்ல படம் படத்தை பத்தி
இல்ல இந்த
கொலை,
பேசுங்க.
இந்த படத்துக்கான கேள்வி கேட்டா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்.
இல்ல இல்ல அது வந்து கேட்டுருவோம் சார். என்னன்னா அவர் வந்து வெளிப்படையா பதில் சொல்லுவார், அதுக்காக
இல்ல சாரு,
நம்ம வேற இடத்துல வச்சுக்கிறோம்.
இல்ல உங்க படத்துலயும் அதே மாதிரி காமிச்சிருக்கீங்க.
ஆமா, என்னன்னா நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இப்ப ஆண்களே கொலை பண்றாங்க ஆவண கொலைக்கு.
குழந்தைய சமீபத்துல சமீபத்துல திருவள்ளூர்ல ஒரு குழந்தைய வாயை பத்தி கூட்டு போயிருந்தாங்களா?
ஆமா
நீங்க காமிச்சிருக்கீங்களா குழந்தைங்களை? இது பெண்கள் எல்லாருக்குமே அபிஷ் ஆயிட்டு இருக்காங்க. சமீபத்துல
அதான் அது
அதான் ஆவண கொலைங்கிறான் அவன்.
காஞ்சிபுரத்துல கூட நடந்திருக்கு.
நான் பிரதருக்கு வந்து ஒரு மீட்டிங், பிரஸ் மீட்டிங் நாங்களும் சார் வந்துடுறோம், அதுல சொல்லிடுறேன்.
ஏய் சங்க செயலாளர் நண்பரியா
இதுல போகி உங்க படம் அது, உங்க படம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது, மக்களுக்கான படம்.
சரி வேலை சரி வேலை ஆரம்பிச்சு சார். இப்ப நடக்கிற ஆட்சி சரியா இருக்கா இல்லையா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையான்னு கேக்குறேன்.
அரசியல் தான் சொல்ல முடியுமா?
அரசியல் வேண்டாம். ஏன்னா சார் அந்த
இல்ல இல்ல, நான் பொதுவா
சார், டைரக்டர் சார், அந்த வேலராமமூர்த்தி சாரை வந்து நல்ல போலீஸா காட்டணும்னு எப்படி தோணுச்சு?
பார் வந்து
ஏன்னா அவர் வில்லனாவே வளம் வந்துட்டு இருப்பாரு.
இல்ல, எனக்கு சாரை வந்து ரொம்ப நான் ரசிச்சு அவங்க படங்கள்லாம் பார்த்துட்டேன்.
நாங்க ரெண்டு பேரும் முத முதல்ல இலங்கையில தான் சந்திச்சோம்.
சாருக்கும் சார்
ஓ,
அங்க பார்த்தாரு சார், ஒரு கேரக்டர் சார்
எனக்கும் சாருக்கும் காமனான ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அங்க ஸ்ரீலங்கால. அங்க வந்து சாரை சந்திக்கிறோம். சந்திக்கும் போது இந்த ஒரு போர்ஷன் வந்து நாங்க படப்பிடிப்பு நடத்தல அப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த இதை பண்ணும்போது நான் சார் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு இல்லையா? அப்போ நானா தான் சார்கிட்ட சொன்னேன், சார் இதுல ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் கேரக்டர் இருக்கு சார், அந்த ஒரு கேரக்டர் நீங்க பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப சார்கிட்ட வந்து அதை அந்த கேரக்டரை பத்தி ஃப்ரீயா இருக்கிறப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது என்னவா அந்த கேரக்டர் வந்து அந்த படத்துல என்னவா ஆளுமை பண்ணுது, வேல்பாரிங்கிற கேரக்டர் என்னவா ஆளுமை பண்ணுதுங்கிறத கேட்டு தெரிஞ்ச உடனே அந்த கதையை கேட்ட நிமிஷத்துல இருந்து இப்போ வரையும் எனக்கு சார் வந்து அப்படி ஒரு
நல்லா இந்த வேல்பாரி நல்லாவே இருந்தது.
இவ்வளோ சூப்பர்.
பில்லரா இருக்காங்க. அவங்க என் மேல நம்பிக்கை வச்சு அந்த தேதியை ஒதுக்கி கொடுத்ததுக்கு என்னால என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ அதை இந்த படத்துக்கு கொடுத்துருக்கேன்.
சரி, டைட்டில் கார்டுல டைட்டில் கார்டுல எல்லாரும் நன்றி போட்டீங்க, ஸ்பெஷலா சூப்பர் ஸ்டார் போட்டீங்க ரஜினிக்கு ஏன்?
மொட்டை மொட்டை ராஜேந்திரன். அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி. என்னன்னா, என் நண்பர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான நண்பர். என் தம்பியும் அந்த ஆசையில இருக்காப்ல. சூப்பர் ஸ்டார் கூட ஒரு நிமிஷமாவது நின்று ஒரு போட்டோ எடுத்துடணும்ட்டு அவங்களுடைய ஆசை, என் உயிர் நண்பர்களுடைய ஆசை. அப்போ எந்திரன் ஷூட்டிங் அப்போ ஒரு டைம் வந்துட்டு அந்த ஸ்டில் போட்டோகிராஃபர் என் கூட மைனாலாம் ஒர்க் பண்ணவர், எங்க டைரக்டர் கூட பிரபு சாலமன் கூட ஒர்க் பண்ணவர். முருகன்ட்ட சொல்றேன், இந்த மாதிரி நான் வந்து பிரபு சாலமன் சார் அசோசியேட், அவரு சார்கிட்ட சொல்லி என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு போட்டோ எடுக்க சார் அனுமதிக்கணும், பர்மிஷன் கேளுங்கன்னு சொன்னப்போ அவர் போய் சொல்லியிருக்காரு. சார் அடுத்த நாள் மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க ரெண்டு மணிக்கு அந்த லொகேஷனுக்கு போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த என்னுடைய நண்பர் ஸ்டில் போட்டோகிராஃபர் முருகன் அவர்கிட்ட வந்து சார் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சிருந்து முதல் நாள் சொன்னதை நம்ம கேட்ட பர்மிஷனை ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் அவ்வளோ பெரிய பிரம்மாண்ட படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோ, அவங்க மெமரியில வச்சிருந்து டைரக்டர் கேட்டிருந்தாங்களே ஒரு போட்டோ எடுக்க அவங்கள வர சொல்ல வந்திருக்காங்களான்னு. சார் வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று அவர் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ஷாட் தான் முடிஞ்சிரும், மேக்கப் கழிச்ச உடனே நம்ம போட்டோ எடுத்துக்கலான்ட்டு. அதே மாதிரி மேக்கப் கழிச்சு கூப்பிட்டு அந்த போட்டோவை எடுத்து கொடுத்தாங்க, அந்த ஞாபகம் வச்சுது. இன்னொரு இன்சிடென்ட் வேட்டையன்ல நடந்துச்சு. அதே மாதிரி இன்சிடென்ட் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டால் அந்த அந்த மறுப்பு சொல்லாம அதை பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் சாருக்கெல்லாம் தெரியும், உங்க எல்லாருக்குமே தெரியும், யாருக்கிட்டையும் ஒரு அப்ரோச் பண்ணோம்னா அது உடனே வந்து ஒரு சொல்யூஷன் வராது. அப்படியே கேட்டா கூட அவங்களுக்கு இருக்கிற கால சூழ்நிலைகள்ல அது மறந்துடுவாங்க. இவ்வளவு பெரிய இடத்துல உயரத்துல இருக்க ஒரு மனுஷன் என்னுடைய நண்பர்களுடைய கனவத்தை கனவை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காருல்ல, அதுக்கு நான் நன்றி செலுத்தணும்னு தோணுச்சு, அதான் பண்ணேன்.
சார்
நான் கேளுங்க, கேட்டு கேளுங்க.
கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பெண்கள் வாலிபத்தையே வந்து புகைப்படங்கள்ல upload பண்றாங்க.
Last question, last question, last question.
நீங்க மருத்துவத்தை மட்டும் எக்ஸாக்டா மருத்துவத்துறையில இருந்து நீங்க இந்த போட்டோவை எடுத்து விற்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ம- இருக்கிற அனைத்து மருத்துவமனைகளும் இந்த தவறை தான் செய்யறாங்களா?
Not only மருத்துவமனை, மருத்துவமனை மட்டுமே கிடையாது.
இல்ல இல்ல நீங்க அதை தானே சொல்லியிருக்கீங்க.
நம்ம இல்ல இல்ல நம்ம கதையில வந்துட்டு நமக்கு இருக்கிற அந்த ஒரு ஒரு மணி நேரம் ஐம்பத்தி மூணு நிமிஷத்துக்குள்ள நம்ம எவ்வளவு உங்ககிட்ட கொண்டு வர முடியுமோ அவ்வளவு கொண்டு வந்திருக்கோம். இன்னொரு இன்னும் இன்னும் நிறைய இருக்கு இல்லையா? அந்தந்த க- இதுல வேற வேற தளத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொண்டு வருவோம். இந்த இன்னைக்கு கிடைச்சிருக்க எனக்கு இந்த நேரத்துக்குள்ள நான் ஒரு கருத்தை மக்களுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு இன்னொரு வாய்ப்பு உங்களாலையும் மக்களை தயாரிப்பாளர்களாலையும் கிடைக்கும் போது இன்னும் இன்னும் நல்ல விஷயங்களை சொல்றேன் நான் மக்களுக்கு தேவையானது.
Okay, thank you, bye.